முக்கிய செய்தி, தூத்துக்குடி உர தொழிற்சாலையில் அமோனியா வாயு தாக்கியதில் ஒருவர் உயிரிழப்பு. மேலும் இதில் இருவர் படுகாயமடைந்துள்ளனர். இது பற்றிய கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் இசக்கிராஜா இணைப்பில் உள்ளார். இசக்கிராஜா, தூத்துக்குடியில் அமோனியா வாயு கசிவில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இது பற்றிய மேலும் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாகம்மா. அதாவது தூத்துக்குடியில வந்து பாத்தீங்கன்னா தொழிற்சாலைக்கு வந்து நிறைந்த நகரம். குறிப்பாக ஸ்பிக் என்ற ஸ்பிக் நிறுவனம் வந்து உர தொழிற்சாலை, உர தயாரிப்பு தொழிற்சாலை வந்து பண்ணிட்டு இருக்கு. இந்த ஸ்பிக் நிறுவனத்தோட ஒரு பிரிவான டேக் தொழிற்சாலையில வந்து உர உற்பத்தி செய்து அது வந்து இந்தியா முழுவதும் வந்து சப்ளை சப்ளை செய்யப்பட்டு வருகிறது. இந்த இந்த உர தொழிற்சாலையில வந்து பல்வேறு பிரிவுகள், அதாவது பராமரிப்பு பணிகளுக்கு வந்து பெரிய ஒப்பந்த ஒப்பந்த அடிப்படையில வந்து பணி பணியாளர்கள் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா தூத்துக்குடி பக்கத்துல தூத்துக்குடியை சேர்ந்த டாப்காம் அப்படிங்கிற நிறுவனத்தை சேர்ந்த ஜோயல்ங்கிறவர் வந்து பராமரிப்பு பணி வந்து செஞ்சுட்டு இருக்காரு. இவர்கிட்ட வந்து மெக்கானிக்கலா வந்து தூத்துக்குடியை சேர்ந்த ஹரிகரன், அப்புறம் தனராஜ்ங்கிறவர், மாரிமுத்து, இந்த மூணு பேர் வந்து இன்னைக்கு மெக்கானிக் பணியில வந்து இருந்துட்டு இருக்காங்க. இதுல இவங்க வந்து மெக்கானிக் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது இன்னைக்கு வந்து இந்த அமோனியா கேஸ் பைப் லைன் வந்து அதுல வந்து கசிவு இருக்கிறத கண்டறிஞ்சு அதை சரி செய்யும் பணியில வந்து தீவிரமா ஈடுபட்டு இருந்திருக்காங்க. அப்போது அப்போது தற்செயலாக அந்த வால்வை அடைப்பதற்கு பதிலாக திறந்து விட்டு மாற்றி மாறுதலாக திறந்ததாகவும் அதனால் அந்த அமோ அமோனியா கேஸ் தாக்கியதுல ஹரிகரங்கிறவர் வந்து சம்பவ இடத்திலே பலியாகி இருக்கிறாரு. அதை தொடர்ந்து அரி அந்த அமோனியா வாயு தாக்கியதில் ஏற்பட்ட தீக்காயங்கள்னால தனராஜுங்கிறவரையும் அரிய மாரிமுத்து ஆகிய இருவரும் வந்து தூத்துக்குடி அரசு தனியார் தனியார் மருத்துவமனையில முதற்கட்டமாக சிகிச்சைக்காக அளிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த விபத்து குறித்து தூத்துக்குடி முத்தையாபுரம் போலீசார் வந்து முதல் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வருகின்றனர். விபத்துக்கான காரணத்தை வந்து விசாரணை செய்து வருகின்றனர். போலீசார் விசாரணைக்கு பிறகு விபத்துக்கான உண்மையான காரணம் தெரிய வரும். தற்பொழுது தற்பொழுது வந்து அமோனியா வாயு தாக்குதலில் ஒருவர் பலியானதும் இரு இரண்டு பேர் வந்து தீவிர சிகிச்சையில் இருப்பதுமே அந்த பகுதியில் வந்து தொழிற்சாலை பகுதியில் வந்து பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. பிரியா.
தூத்துக்குடி உர தொழிற்சாலையில் அமோனியா வாயு கசிவால் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மேலும் இருவர் படுகாயமடைந்துள்ளனர். இது பற்றிய கூடுதல் விவரங்களுக்கு நன்றி இசக்கிராஜா.